घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். சனி பகவானுடைய வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், ஆயுள்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் வக்ர காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை பன்னிரெண்டு ராசியினருக்கும் தனித்தனியாக பலன்களை பார்த்துக்கிட்டே வருவோமே. குறிப்பாக ஆங்கில தேதியை கணக்கிட்டு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். வக்ரம்னா பின்னோக்கி வருவதில்லை, கும்பத்தில்தான் சனி பகவான் இருக்கிறார். அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடத்தையும் கணிதத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதாவது கிரகம் எந்த இடத்துல சனி பகவான் நிற்கிறார், அவருடைய பார்வை எந்தெந்த ஸ்தானங்களில் இருக்குது, இதையும் பலனாக எடுக்க வேண்டியது அவசியம்தான். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக சனி பகவானுடைய வக்ரத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. சனி பகவானுடைய வக்ர நிலையும் இருக்குது இல்லையா? இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டுக்குரியவர் வக்ர நிலையில் இருப்பார். முதல்ல ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பயங்கர மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் ஒரு நிலையான முடிவாகவே இருக்காது, ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும். சகோதர வழியிலே ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கும். ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது. சகோதர சகோதரி கூட பிறந்தவங்களோட எல்லாம் நமக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்ததான்னா ஏதோ அப்படியே போனோம், அவங்களுக்கும் ஒரு மனநிறைவு இல்லை, நமக்கும் ஒரு மனநிறைவு இல்லைன்னு நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தும். உங்கள் கூட பிறந்தவர்களோடு ரொம்ப இணக்கமாக போய்க்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான காலம். அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைபட்டுட்டே இருக்கு, சீக்கிரமாகவே அனுகூலம் ஆகலை, முயற்சிகள் எதுவும் பெருசாக பலன் கொடுக்கலைன்னு நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிலை ஒரு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கு.
திருமணம் அனுகூலம் இல்லை, திருமணத்தில் எடுத்த முயற்சிகள் எல்லாம் அனுகூலம் இல்லை, இப்படி நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு அற்புதமான காலம். திருமண அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழிலில் பல முயற்சி செய்தோம், கூட்டு தொழிலுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் செய்தோம், ஆனால் எதுவும் பெருசாக பலன் கிடைக்கல. இப்படி நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை அற்புதமான பலன்களை கொடுக்கின்றது. தொழிலில் அபிவிருத்தி, கூட்டு தொழில் இதுவரைக்கும் முயற்சி செய்தவங்களுக்கெல்லாம் கூட்டு தொழிலே ஒரு அபிவிருத்தி, அற்புதமான காலம்தான் இந்த காலம். இருந்தாலும் ஒரு கிரகம் நன்மை மட்டுமே செய்யும்னு எடுக்கக்கூடாது. முன்பே இந்த பதிவை பார்த்தோம். சின்ன சின்ன உடல் சார்ந்த, உடல் மனம் சார்ந்த சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன விரயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதுல எல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. ஒரு செலவு நடக்குதுன்னா இது தேவைக்கான செலவு தானா, இது நம்முடைய தேவைதானா, இந்த செலவு செய்கிறதுனால பொருள் விரயம் மட்டும்தான் நடக்குதா, இதனால் பின்னால் ஆதாயம் இருக்கின்றதாங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து பொருள் செலவு பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் பொருளை சேகரிக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். ரெண்டில் ராகு பகவான் நிறைய கொடுத்தாலும் செலவுகளையும் கொடுக்குறார். நம்முடைய பேச்சை கொஞ்சம் கவனமாக வச்சிருக்கணும். எட்டில் கேது பகவான் வேற காத்திருக்கிறார். எதில் நாம் நமக்கு ஒரு நல்ல ஞானத்தை ஏற்படுத்தலாங்கிறத கேது பகவானும் காத்துக்கிட்டே இருக்கிறார். கும்பராசி நண்பர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளிவாக முடிவெடுப்பதற்கு இறைவனுடைய வழிபாட்டோடு தியான பயிற்சியும் தேவை. கும்பராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக தியான பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்களில். இறைவனுடைய வழிபாட்டோடு ஏதோ ஒரு கோவிலுக்கு போகிறோம், உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலில் வழிபாடு பண்ணுறீங்க, அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க, உபாசனை தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் எதை வழிபாடு செய்தாலும் அந்த இடத்துல முதல்ல ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி அமர்ந்து தியானம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பைரவர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க.
பைரவரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாம். அற்புதமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். அஷ்டமியில் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றத்திற்கு யாருக்காவது ஒருத்தருக்கு அல்லது ரெண்டு பேருக்கு சனிக்கிழமையில் உங்களால் முடிஞ்சால் ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. நிச்சயம் பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம் பாடமாக நடத்திக்கிட்டு வரோம். நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், அதே போல் சோழி பிரசன்னம் இதெல்லாம் பாடமாக வச்சுருக்கோம். இதோடு சேர்த்து தியானம், சுவாச பயிற்சி இதையும் இணைச்சிருக்கோம். பாடத்திட்டத்தில் தசமகா வித்யா பாடத்திட்டமும் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்ந்து போகலாம். தொடர்ந்து பல காணொளிகள், விழிப்புணர்வுக்கான காணொளிகளை தியானம், யோகா, ஜோதிடம் போன்ற பதிவுகள் செய்துட்டே வரோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்னும் பல காணொளிகளில் சந்திப்போமே. போதி வணக்கம்.